நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உலக நாடுகள், உலக நாட்டினுடைய தலைவர்கள் அனைவரும் வாயடைச்சு போயிருக்கிற விஷயம், அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்கக்கூடிய விஷயம் எதை பார்த்து அப்படின்னா, ட்ரம்ப் அவர்களுக்கும் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் இடையில் நடந்த அந்த வார்த்தை போர் அப்படின்னே சொல்லலாம், ஒரு வாய்ச்சண்டை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கிறது நண்பர்களே. ஜெலன்ஸ்கியினுடைய அமெரிக்க பயணம் படுதோல்வி அடைஞ்சது அப்படின்னு சொல்கிறத விட அதல பாதாளத்துக்கு போயிருக்கு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ என்ன விவாதிச்சுக்கிட்டாங்க இவங்க, என்ன சண்டை போட்டாங்க, என்ன பேசிக்கிட்டாங்க, அதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜெலன்ஸ்கியினுடைய அமெரிக்க பயணம் எதனால், அது வந்து இப்போது அதனுடைய விளைவுகள் வந்து இப்போ எப்படி இருக்குது, இந்த பயணம் தோல்வியில் முடிஞ்சதில் இப்போ அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதை பற்றியெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். முழு வீடியோவையும் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஜெலன்ஸ்கியினுடைய அமெரிக்க பயணம். ஜெலன்ஸ்கி இப்போ அமெரிக்காவுக்கு போயாக வேண்டிய ஒரு சூழல், ஒரு கட்டாயம் ஏற்பட்டு இருக்கிறது. எதனால் அப்படின்னா, அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த உக்ரைன் ரஷ்யா போரை நான் முடிச்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து தீவிரமாக பேசி வந்துட்டு இருக்காரு. ரஷ்யா கிட்ட அமெரிக்கா பேசிட்டாங்க. அமெரிக்காவினுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ், ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சவுதியில் சந்திச்சு பேசிட்டாங்க. முதற்கட்டமாக அந்த சைடு ஓகே, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தியாச்சு. அடுத்து உக்ரைன் கிட்ட அமெரிக்கா வந்துட்டு பேசணும். அதற்கு உக்ரைனினுடைய பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி வந்து இந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்காவுக்கு வந்துட்டு வர்றாரு. இப்போ ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு வர்றப்போ ஜெலன்ஸ்கிக்கு ரெண்டு ஒரு முக்கியமான சவால்கள் இருக்கிறது. ஒன்று, ஒரு பீஸ் டீலுக்கு அமெரிக்கா வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது உக்ரைனுக்கு ஃபேவரபிளான, உக்ரைனுக்கு ஏதுவான ஒரு ஒப்பந்தமாக இருக்கணும், அதை அப்படி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கிக்கு முதல் கடினமான ஒரு டாஸ்க். ரெண்டாவது டாஸ்க் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில ஒரு மினரல் டீல், அந்த டீல் வந்து போடுவது சம்மந்தமாக பேசப்பட்டு வந்துட்டு இருந்தது. ஸோ அதுவும் உக்ரைனுக்கு ஃபேவரபுளாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டாஸ்க் ஜெலன்ஸ்கி கிட்ட இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட, அதுவும் ட்ரம்ப் கிட்ட அவரோட இடத்துலயே போய் பேசி ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் ஜெலன்ஸ்கிக்கு இது எவ்வளோ சவாலானதாக இருக்கும் அப்படின்றது நீங்கள் இமேஜின் பண்ணாலே வந்து தெரியும் நண்பர்களே. ஸோ ஜெலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு வந்துட்டு வராரு. ஸோ இந்த மினரல் டீலை பொறுத்த வரைக்கும் நான் ஷார்ட்டாக வந்துட்டு நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இந்த போர் துவங்குவதற்கு முன்னால் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமெரிக்கா எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆயுத உதவிக்கு நாங்கள் கைமாறாக எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரேர் எர்த் மினரல்ஸை நாங்கள் பகிர்ந்துக்குவோம், அந்த கடனை அடைப்பதற்கு இதை வந்து நாங்கள் கொடுத்து மேட்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். இப்போ ட்ரம்ப் வந்து திருப்பி பதவிக்கு வந்தோம்னா என்ன பிடிச்சிக்கிட்டார் அப்படின்னா, இந்த விஷயத்தை ரொம்ப சீரியஸாக பிடிச்சிக்கிட்டார். ஏற்கனவே நாங்கள் இத்தனை பில்லியன் டாலர்ஸ் கொடுத்துருக்குறோம், ஸோ அதற்கு வந்து எங்களுக்கு கைமாறாக நீங்கள் இமீடியட்டாக அந்த மினரல் டீலை சைன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்கிறாரு. அதில் நிறையா கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு இருந்தது. ஸோ அதெல்லாத்தையும் மீறி ஒரு முதற்கட்ட அக்ரிமெண்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அமெரிக்காவில் பேச்சுவார்த்தை வந்துட்டு நடக்குது நண்பர்களே. ஸோ இந்த பேச்சுவார்த்தையே சரியாக போகலை, அதுலேயே நிறைய டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்ப்புக்கும் ஏற்பட்டதாக வந்துட்டு கூறப்படுகிறது. ஸோ அதனால் இது முடிச்சுட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெகோசியேஷன்ஸ் எல்லாம் பேசிட்டு பத்திரிகையாளர்கள் சந்திப்புக்கு வந்துட்டு வர்றாங்க. அதாவது போரை முடிக்கணும் அது சம்மந்தமாகவும் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மினரல் டீல் சம்மந்தமாக பேசுகிறாங்க. ஆனால் சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை நடந்த மாதிரி தெரியல. ப்ரெஸ் மீட்லேயே ரெண்டு பேருமே ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கெமிஸ்ட்ரி சரியாக இருக்கிற மாதிரி தெரியல. ஜெலன்ஸ்கியினுடைய பாடி லாங்குவேஜ் வந்துட்டு சரியில்லை, மூஞ்சி வந்துட்டு உருன்னு இருக்கு. நிஜமாக நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இதை பார்த்தாலே வந்து தெரியும். ஸோ ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்கு வந்துட்டு வர்றாங்க. அவங்க வர்றப்போ மினரல் டீல் சைன் பண்ணலை. இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அது நல்லா தான் போயிட்டு இருந்தது. முதல்ல ஒரு 35-40 நிமிஷம், கடைசி ஒரு 10 நிமிஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பயங்கரமாக பேசிக்கிறாங்க. பயங்கரமான ஒரு வாய் சண்டை நிகழ்ந்தது. ஆனால் எல்லாருமே நீங்கள் சோசியல் மீடியாவில் சமூக வலைதளத்தில் பார்க்குறது எல்லாமே அந்த கடைசி 10 நிமிஷம் தான். ஆனால் அந்த முதல் 40 நிமிஷம் தான் அமெரிக்கா வந்து ட்ரிகர் ஆகிருக்கிறாங்க. அந்த முதல் 40 நிமிஷம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி டிப்ளமேசி தான் வேணும், இந்த போரை வந்துட்டு முடிச்சாகணும் அப்படின்னு இந்த போரை முடிக்கிற விதத்திலே பத்திரிகையாளர்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஜெலன்ஸ்கி அவர் பத்திரிகையாளர்கிட்ட பேசுகிறப்ப என்ன சொல்கிறாருன்னா, புட்டின் வந்து ஒரு கிரிமினலு, புட்டின் வந்து எதுக்குமே சரி வர மாட்டார், எங்களுடைய குழந்தைகளை கொல்றாரு, எங்களுடைய மக்களுக்கு பெரிய துயரத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு, இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு பாருங்க எவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கிறாருன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி இன்னும் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி அமைதி அப்படின்றது வேணாம், புட்டினை வந்துட்டு நம்ம கார்னர் பண்ணணும், புட்டினுக்கு இணக்கமாக போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்துக்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி ஒப்பந்தம் வேணாம் அப்படின்ற அந்த டைரக்ஷன்லேயே வந்துட்டு போகுது. ட்ரம்ப்போட மூஞ்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. ஒரு பாயிண்டில் ஜேடி வேன்ஸ், அதாவது அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வேன்ஸ் வந்து பத்திரிகையாளர்கள்கிட்ட ஒரு பதில் சொல்கிறாரு. இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். பத்திரிகையாளர்கிட்ட அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பைடனோ இதுக்கு முன்னாடி இருந்த ஒபாமாவோ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில அமைதி வரணும்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு விரும்பலை. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் இந்த விஷயத்தை வந்துட்டு பண்ணுறாரு, அவர் பெருமுயற்சி எடுத்திருக்கிறாரு, அதை பற்றி யாருமே கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஜேடி வேன்ஸ் சொல்கிறாரு. அப்போ சம்மந்தமே இல்லாமல் ஜெலன்ஸ்கி அந்த இடத்துல இன்டரப்ட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, புட்டின் எங்களோட மக்களை கொன்றிருக்கிறாரு, எந்த அக்ரிமெண்ட்டுமே புட்டின் ஃபாலோ பண்ணது கிடையாது, கிரிமியா அனெக்ஸ் பண்ணார், அதுக்கப்புறம் 2019 ஒரு பிரிசனர் எக்ஸ்சேஞ்சை வந்துட்டு அவர் ஃபாலோ பண்ணல, எந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டையுமே புட்டின் ஃபாலோ பண்ண மாட்டுறாரு. ஸோ நீங்கள் டிப்ளமசி டிப்ளமசி அமைதி அமைதின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, எப்படிப்பட்ட டிப்ளமசியை பற்றி நீங்கள் இங்கே பேசுகிறீங்க? What kind of diplomacy are you speaking about அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நறுக்குன்னு ஒரு கேள்வியை அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடெண்ட்டை பார்த்து ஜெலன்ஸ்கி கேட்குறாரு. ஜேடி வேன்ஸுக்கு வந்தது ஒரு கோபம். ஜேடி வேன்ஸ் உடனே என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஒரு ப்ரொபகேண்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எங்களுடைய நாட்டை அவமதிக்கிறீங்க, எங்களுடைய நாட்டின் பத்திரிகையாளர்களின் முன்னாடி நாங்கள் ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறோம், அதை வந்து நீங்கள் கொச்சைப்படுத்தி பேசுறீங்க, அதுவும் பத்திரிகையாளர் முன்னாடி அதை வந்துட்டு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறார், ஜேடி வேன்ஸ் சொல்கிறார். உங்களுடைய நாட்டில் மக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் எல்லையில் நிறையா பேரை ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சண்டை போட அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஜேடி வேன்ஸ் வந்து ஒரு பயங்கரமான கருத்தை ஜெலன்ஸ்கிக்கு எதிராக முன்னெடுத்து வைக்கிறார். அப்போ ஜெலன்ஸ்கி திருப்பி வந்து இன்டர் பண்ணுறார். என்ன சொல்கிறாரு, நீங்கள் உக்ரைனுக்கு வந்திருக்கீங்களா, அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா, ஃப்ரண்ட் லைனுக்கு வந்திருக்கீங்களா, அதாவது இவர் சொல்கிறாருல நீங்கள் எல்லைகளுக்கு ஆட்களை வலுக்கட்டாயமாக அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து கேட்குறாரு ஜெலன்ஸ்கி கேட்குறாரு, நீங்கள் என்ன வந்து பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி. அதுக்கு திருப்பி ஜேடி வேன்ஸ் வந்து இன்டர் பண்ணி சொல்கிறாரு, நான் வந்து அங்கே நேரில் வந்து பார்க்கல, ஆனால் அந்த எல்லையில் நீங்கள் நான் ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல, வீடியோ மேன் கேமரா மேனோட போயிட்டு நீங்கள் வந்து அங்கே ப்ரொபகேண்டா ஒன்று பண்ணிகிட்டு இருக்கீங்கல்ல, ஜெலன்ஸ்கி உங்களை ஒரு ஆக்டராக வந்து நாங்கள் காமிச்சிக்கிட்டு இருக்கீங்களா, அதை நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேடி வேன்ஸ் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பதில் போடுறாரு. அப்படி காரசாரமாக அந்த விவாதம் அப்படின்றது போகுது. அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி சொல்கிறாரு, இப்போ நீங்கள் எல்லாம் பேசுவீங்க டிப்ளமசி அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, உங்களுக்குலாம் ஒரு நல்ல ஓஷன் இருக்குது, ஒரு அழகான ஓஷன் இருக்குது, எங்களோட அந்த பிளாக் சி அது பாதி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஜெலன்ஸ்கி சொல்ல வர்ற அந்த நேரத்தில் ட்ரம்ப் தலையிடுறாரு. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, நாங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவோம், நாங்கள் இதுக்கப்புறம் எப்படி ஃபீல் பண்ணுவோம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, நாங்கள் நல்லா தான் ஃபீல் பண்ணுவோம், எங்களுக்கு இதனால் எந்த மனசங்கடமோ இதை புரோக்கர் பண்ணுறதுனால எந்த ஒரு கஷ்டமோ வந்துடாது, அதனால் அதை சொல்கிற இடத்துல நீங்கள் இல்லை, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, உங்களுக்கு எந்த ஆப்ஷனும் இல்லை, நீங்கள் ரொம்ப ஒரு மோசமான சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்போட அந்த வாய்ஸ் இருக்குல்ல, அது வந்து அவ்வளோ கணீர்னு வந்துட்டு இருக்கு. ஜெலன்ஸ்கி பேசுகிறாரு, ஜெலன்ஸ்கி பேசுறது என்ன அப்படின்றது கேட்கல, ட்ரம்ப்போட வாய்ஸ் தான் வந்துட்டு ஓங்கி இருக்கு. ஸோ இப்படி ட்ரம்ப் சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணலாம்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் எங்ககிட்ட கார்ட்ஸ் வச்சு ப்ளே பண்ணிகிட்டு இருக்கீங்க, சீட்டாட்டம் ஆடுற மாதிரி கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, you are playing with World War 3, மூன்றாம் உலக போரோட நீங்கள் விளையாண்டுட்டு இருக்கீங்க ஜெலன்ஸ்கி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்துட்டு சொல்கிறாரு. ரொம்ப ஆக்ரோஷமாக வந்துட்டு சொல்கிறாரு. அப்புறம் ஜெலன்ஸ்கி இடையில ஏதோ ஒன்று சொல்ல வர்றாரு. என்ன சொல்கிறாருன்னா, இத்தனை நாள் இந்த யுத்தத்தை நாங்கள் தனியாளாக நாங்கள் சந்திக்கிறோம், we are all alone அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அப்போ ட்ரம்ப் வந்து திருப்பி கொந்தளிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் வந்து உங்களுக்கு ஜாவலின் மிசைல்ஸ் கொடுத்துருக்கேன், நான் வந்து உங்களுக்கு வெப்பன்ஸ் வந்து என்னுடைய ஆட்சி காலத்துல ஃபஸ்ட்டு நான் சாங்ஷன் பண்ணியிருக்கேன், ஒபாமா எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு பண்ணலை, நான் வந்து இம்மீடியட்டாக ஜாவலின் மிசைல் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்தேன், யுத்தம் தொடங்கின அந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்தது அந்த வெப்பன்ஸ் தான், ஸோ அதனால் நீங்கள் எனக்கு thank பண்ணுறதை விட்டுட்டு எங்களை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு வார்த்தை ட்ரம்ப் சொல்கிறார், என்னன்னா, ஸ்டூபிட் ஜோ பைடன் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட $350 பில்லியன் கொடுத்துருக்கிறாரு, ஸோ இவ்வளோலாம் நாங்கள் உங்களுக்கு பண்ணியிருக்கிறோம், நீங்கள் வந்து எதுவுமே பண்ணலை, we are all alone, நாங்கள் வந்து இவ்வளோ நாள் ரொம்ப தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, எங்களுடைய வெப்பன்ஸ் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த போர் 2 வாரத்தில் முடிந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்கிறாரு. இப்படி ஒரு காரமான விவாதம் போயிட்டு இருக்கக்கூடிய சூழலில் ஜேடி வான்ஸ் இன்டரப்ட் பண்ணி பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஏன் பத்திரிகையாளர்கள் முன்னாடி இவ்வளோ இதாக பேசணும், நீங்கள் ஏன் ஜெலன்ஸ்கி இப்படி பேசுகிறீங்க, அமெரிக்காவுக்கு நன்றி சொல்லுங்கள், ட்ரம்ப் வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாரு, போரை நிறுத்தணும்னு நினைக்கிறாரு, அதற்கு வந்து நீங்கள் thanks சொல்லுங்கள், இப்படி ஓப்பனாக மீடியா முன்னாடி நம்ம பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜேடி வான்ஸ் சொல்கிறாரு. அதற்கு ட்ரம்ப் சொல்கிறாரு, இல்லை இல்லை அமெரிக்க மக்கள் என்ன நடக்குதுன்றதை பார்க்கட்டும், அவங்களே புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து சொல்கிறாரு, உங்களுக்கு சீஸ் ஃபயர் வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உங்களுக்கு நாங்கள் ஒரு சீஸ் ஃபயர் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், அது வந்துட்டு வேணாமா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கேட்குறப்போ ஜெலன்ஸ்கி சொல்கிறாரு, ask our people about ceasefire, எங்கள் மக்கள்கிட்ட சீஸ் ஃபயரை பற்றி கேட்டு பாருங்க, ரஷ்யாவோட சீஸ் ஃபயர் போடுறது எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றி கேட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி ஜெலன்ஸ்கி வந்துட்டு சொல்கிறாரு. இப்படி ஒரு வாய் மோதல் ஏற்படுது. அந்த நேரத்தில் அந்த ப்ரெஸ் மீட் அப்படின்றது அப்ரப்டாக பாதியிலேயே ஸ்டாப் ஆகுது நண்பர்களே. இந்த ஆர்கியூமெண்ட் தொடங்கின அந்த சமயத்தில் ஜேடி வேன்ஸ் வந்துட்டு ஒரு விஷயம் சொன்னார். என்ன அப்படின்னா, நீங்கள் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை thank பண்ணவே இல்லை, நீங்கள் வந்ததுலேருந்து குறை சொல்கிற மாதிரியே நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர நீங்கள் எதுவும் பாசிட்டிவாக பிரசிடென்ட் ட்ரம்ப்பை பற்றி சொல்லலை, ஒரு thank you கூட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஜேடி வேன்ஸ் வந்துட்டு சொன்னார். இது வந்து முதல்ல சொன்னது, நான் சொல்ல மறந்துட்டேன், அதனால் இப்போ நான் சொல்கிறேன். ஸோ அப்படி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு கடுமையான வாக்குவாதத்தினால வந்துட்டு முடிவடையுது. அதுக்கப்புறம் இவங்க மினரல் டீல் வந்து சைன் பண்ணணும், அது சம்மந்தமான பேச்சுவார்த்தையை திருப்பி வந்துட்டு இவங்க பண்ணணும். ஆனால் ஜெலன்ஸ்கி அவருடைய பயணத்தை முன்கூட்டியே முடித்துக் கொள்கிறார். என்ன விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்துட்டு சொல்லிட்டாரு, ஜெலன்ஸ்கி இமீடியட்டாக ஒயிட் ஹவுஸை விட்டு கிளம்பணும், நான் ஜெலன்ஸ்கி கிட்ட பேசுவதற்கு எதுவும் இல்லை, ஜெலன்ஸ்கி வந்து அமைதி வேணும்னு நினச்சா மட்டும் திருப்பி வரட்டும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொன்னதாகவும், அதனால ஒரு மினரல் டீல் ரொம்ப முக்கியமான விஷயம் அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில போடுவதாக இருந்தது. நடக்காமல் அந்த டீல் வந்து சைன் ஆகாமல் ஜெலன்ஸ்கியோட டீம் வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இதற்கிடையில் ஜெலன்ஸ்கியோட டீமை அமெரிக்காவினுடைய டீம் வந்து, அதாவது இந்த டிப்ளமேட்ஸ் இருப்பாங்களா, அவங்களாம் அமெரிக்காவினுடைய டீம் வந்து சந்தித்து ரொம்ப அவங்களுடைய டிஸ்பிளஷரை பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஜெலன்ஸ்கி இப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்றத பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்துட்டு கூறப்படுது நண்பர்களே. ஸோ இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவை விட்டு கிளம்புனதற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ட்ரம்ப் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு, ஜெலன்ஸ்கி வந்துட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அவருடைய ட்ரூத் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாரு. என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழல்களில் கடுமையான வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய அந்த நேரத்தில் தான் உண்மையான எமோஷன்ஸ் வெளியே வரும், அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது தெரியும். அமெரிக்கா உள்ளே இன்வால்வ் ஆனால் அது ஜெலன்ஸ்கிக்கு பிடிக்கல, ரஷ்யாவுக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. நாங்கள் அட்வான்டேஜ் அதை பற்றியெல்லாம் பேசலை, நாங்கள் அமைதி வேணும்னு நினைக்கிறோம். உக்ரைன் அமைதி வேணும்னு நினச்சா, ஜெலன்ஸ்கி அமைதி வேணும்னு நினச்சா மட்டும் திருப்பி வந்துட்டு அமெரிக்காவுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிவை வந்து போடுகிறார். ஜெலன்ஸ்கி என்ன போஸ்ட் போடுறாரு அப்படின்னா, thank you America, thank you for everything, நீங்கள் கொடுத்தது எல்லாத்துக்குமே வந்துட்டு நன்றி. ரஷ்யா கிட்ட ஒரு பீஸ் டீல் எப்போ போடுவோம் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி கேரண்டி வந்தால் மட்டும்தான் நாங்கள் ரஷ்யா கிட்ட ஒரு அமைதி ஒப்பந்தத்தை போடுவோம், இல்லாட்டி எங்களுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து திரும்ப திரும்ப பிரச்சனையாக வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஜெலன்ஸ்கி ஒரு கருத்தை போடுகிறார். ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி வந்து ஃபாக்ஸ் நியூஸ் அப்படின்ற அந்த பத்திரிகையை அதுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் திருப்பி ஒயிட் ஹவுஸுக்கு போக மாட்டேன், என்னால் போக முடிஞ்சாலும் நான் போக மாட்டேன், ட்ரம்ப் கிட்ட வந்துட்டு நான் அப்பாலஜி கேட்கணுன்ற அந்த அவசியம் இல்லை, ட்ரம்ப் கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற அந்த அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் உக்ரைன் வந்து ரஷ்யா கிட்ட ஒரு அமைதி பேச்சுவார்த்தை சம்பந்தமாக எந்த ஒரு விதத்திலையும் தொடர்பு கொள்ளாது, எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் வந்து சொன்னதாக என்ன செய்திகள் வந்திருக்கு அப்படின்னா, ஜெலன்ஸ்கி வந்து அவருடைய கையை ரொம்ப ஓங்கி ப்ளே பண்ணிட்டார், ஓவர் ஹேண்டடாக ரொம்ப ப்ளே பண்ணிட்டார், அவருடைய அளவுக்கு மீறி வந்து ஜெலன்ஸ்கி பேசியிருக்கிறார் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. ஜெலன்ஸ்கியோட நடைபெற்ற அந்த மீட்டிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. இதற்கப்புறம் நான் வந்து ஜெலன்ஸ்கியை அமெரிக்காவுக்குள்ளே அனுமதிக்க முடியாது அப்படின்னும் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. போஸ்ட்டில் போட்டது திருப்பி வந்து அவர் வரலாம், அமைதி வேணும்னா வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் ஒரு பத்திரிகையாளர்கிட்ட அவர் சொல்கிறப்ப என்ன சொல்கிறாரு, திருப்பியும் என்னால் ஜெலன்ஸ்கியை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போவே முதற்கட்டமாக என்ன செய்திகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு வழங்கக்கூடிய அந்த இராணுவ உதவியை முற்றிலுமாக நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது, அது சம்பந்தமாக யோசிச்சு வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அந்த செய்திகள் வந்து வந்திருக்கு. ஏன்னா மினரல் டீல் சைன் ஆகலை. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மினரல் டீல் சைன் ஆனால் தான் நாங்கள் ஆயுத உதவியை தொடர முடியும். இந்த அமைதி ஒப்பந்தம் அது வர்றப்போ வரட்டும், அது வரைக்கும் போர் நடந்துட்டு இருக்குல்ல, அதுக்கு வந்து நாங்கள் வெப்பன் சப்ளை பண்ணுவோம்ல, அதுக்குள்ளே இந்த மினரல் டீல் வந்து சைன் பண்ணி ஆகணும் அப்படின்றதான் ட்ரம்ப்போட ஒரு கூற்று. ஆனால் இப்போது அது நடக்காததுனால அமெரிக்கா இம்மீடியட்டாக உக்ரைனுக்கு வழங்கக்கூடிய அந்த ஆயுதங்களை நிறுத்தலாம், அது ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் உக்ரைனினுடைய அந்த பவர் கிரிட் இருக்குல்ல, எலக்ட்ரிசிட்டி சப்ளை லைன், அதை தான் ரஷ்யா போட்டு அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை ரிஸ்டோர் பண்ணுவதற்கு அமெரிக்கா வந்து ஒரு ஃபண்ட் ஒதுக்கி இருந்தாங்க. அதையும் இப்போ அமெரிக்கா வழங்காமல் போகலாம் அப்படின்ற அந்த கருத்தும் வந்து வந்திருக்கு நண்பர்களே. ஸோ இப்போது அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில இவ்வளோ பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டுருச்சு. இந்த நேரத்தில் ஆஸ்திரேலியாவினுடைய பிரைம் மினிஸ்டர், கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர், யூரோப்பியன் யூனியன் கமிஷனினுடைய சீஃப், நெதர்லாண்டு, ஸ்பெயின், ஃப்ரான்ஸு, அப்புறம் ஜெர்மனி, இந்த நாட்டினுடைய தலைவர்கள் அனைவரும் உக்ரைனுக்கு ஆதரவாக போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் தைரியமாக இருங்க, நீங்கள் வந்து தெம்பா இருங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற அந்த கருத்து போட்டிருக்கிறாங்க. எல்லாரோட ட்வீட்டையுமே ஜெலன்ஸ்கி வந்து ரீட்வீட் பண்ணி எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. ஃபன்னியாக ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன், ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். அதில் என்னன்னா, ட்ரம்ப்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையில கடுமையான வாக்குவாதம், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சமரசம் செஞ்சு வைக்கிறதுக்கு புட்டின் வந்து தயார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அப்படின்னு ஒரு மீம் வந்து பார்த்தேன். அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பிரச்சனை, சமாதானம் பண்ண வந்தவன் அமெரிக்கா, இப்போ பார்த்தா அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு பிரச்சனை, புட்டின் வருவதற்கு தயார் அப்படின்னு கிண்டலாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் புட்டினினுடைய ஒரு அடிமையாகவே, புட்டினினுடைய ஒரு கைக்கூலியாகவே ட்ரம்ப் மாறிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உக்ரைன் சப்போர்ட்டர்ஸ் வந்து பயங்கரமாக ட்ரம்ப்பை விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் ட்ரம்ப்பினுடைய அந்த சப்போர்ட்டர்ஸும் ட்ரம்ப் பேசுனது எந்த விதத்திலையும் தவறு கிடையாது அப்படின்னு அதை டிஃபெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் இங்கே என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஜெலன்ஸ்கி செஞ்சது முற்றிலும் தவறு. பேக்டோரில் அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய டிஸ்கஷன்ஸ் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு ஓப்பன் ப்ரெஸ் மீட்டில் அமெரிக்கா வந்து நாங்கள் டிப்ளமேசி வேணும், அமைதி வேணும் அப்படின்னு சொல்லி அதை இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்கா சொல்வது தவறு மாதிரி ஒவ்வொரு தடவையும் இவர் குறுக்கிட்டு ரஷ்யா இப்படி இவங்ககிட்ட டிப்ளமேசி வச்சுக்கணுமா, இதை பற்றி தான் நீங்கள் பேசுகிறீங்களா அப்படின்னு அமெரிக்காவினுடைய அந்த நகர்வுகளை ஒரு பொது இடத்துல விமர்சித்தது, ஜெலன்ஸ்கி விமர்சித்தது மாபெரும் தவறு. புட்டினுக்கு டிப்ளமேசி புரிஞ்சிருக்கு, அதனால் ட்ரம்ப்பை கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புட்டின் செயல்படுறாரு. ஆனால் ஜெலன்ஸ்கிக்கு அது புரியலை. கொஞ்ச நேரம் ஜெலன்ஸ்கி அவருடைய வாயை மூடிட்டு இருந்திருந்தார் அப்படின்னா அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. ஒரு மினரல் டீல் கூட சைன் செய்யப்பட்டிருக்கும், ஒரு ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட்டாவது வந்துட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் அது நடக்கலை. அதற்கு முக்கியமான காரணம் ஜெலன்ஸ்கி தான். அமெரிக்காவுக்கு பேசுவதற்கு உரிமை இருக்குது. ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு $200 பில்லியன் வந்துட்டு இருக்கோம், அவ்வளோ மிலிட்ரி எய்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா 2022 பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நிகழ்த்துறப்போ அப்போது ஜெலன்ஸ்கி கிட்ட இருந்த அமெரிக்க ஆயுதங்கள், அதாவது உக்ரைன் கிட்ட இருந்த அமெரிக்க ஆயுதங்கள் அனைத்தும் ட்ரம்ப் பீரியடில் ஓகே பண்ணது. அது இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அதை வச்சு தான் கீவை நோக்கி வரக்கூடிய அந்த பீரங்கிகளை, அந்த ஆயுதங்களை வச்சு தான், அந்த anti tank guided missile, Javelin மிசைல்ஸை வச்சு தான் கீவை நோக்கி வரக்கூடிய பீரங்கிகளை உக்ரைன் தடுத்து நிறுத்தினாங்க. ஒபாமா உக்ரைனுக்கு எந்த ஆயுதங்களும் வழங்கலை. ஆயுதங்கள் வழங்குவது எப்போ துவங்கப்பட்டது அப்படின்னா ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தில். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவாவது ஜெலன்ஸ்கி கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் ஜெலன்ஸ்கி அப்படி இல்லை. இப்போது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில அமைதி அப்படின்றது எட்டப்படாது, அமெரிக்கானாலையும் இது முடியலை அப்படின்றதான் நமக்கு இந்த விஷயங்கள் பார்க்குறப்போ புரிய வருது. ஒரு செக்யூரிட்டி கேரண்டி இல்லாமல் நான் ரஷ்யா கிட்ட சமரசம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சொல்கிறாரு. உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா இந்த யுத்தம் ஆரம்பிச்சதே அந்த காரணத்தினால தான். வெஸ்ட் கிட்ட இருந்து எனக்கு செக்யூரிட்டி கேரண்டி வேணும், ஏன்னா நேட்டோவில் இணைக்கணும், உக்ரைனை நேட்டோவில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜெலன்ஸ்கி ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கிறார். அதனால தான் ரஷ்யா வந்து உக்ரைனை இன்வைட் பண்ணாங்க. இப்போது ஜெலன்ஸ்கி எங்களுக்கு எந்த செக்யூரிட்டி கேரண்டியும் வேணாம், நாங்கள் நீங்கள் சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமேப்பா, இதை வந்து நீ 2022லேயே சொல்லியிருந்தனா அவன் நாட்டை வந்து போட்டு இப்படி அடிச்சிருக்க மாட்டானே அப்படின்ற அந்த ஒரு விமர்சனமும் இருக்கும். அதனால கூட ஜெலன்ஸ்கி வந்து திருப்பியும் அவருடைய பாயிண்ட்லேருந்து பின்னாடி போகாமல் இருக்கலாம். நம்ம பின்னாடி போயிட்டோம் அப்படின்னா நம்ம பண்ணது ஒரு பெரிய தவறாயிரும். அதனால நம்ம எந்த விஷயத்தை முன்னெடுத்தோமோ அதில் நம்ம உறுதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. நாட்டோவோட உக்ரைனை வந்து இணைக்கணும் அப்படின்றதுல அவர் உறுதியாக இருக்கிறாரு. ஆனால் ரஷ்யா அதற்கு முடியவே முடியாது, அதனால தான் நாங்கள் போரே தொடுத்தோம் அப்படின்றாங்க. நீங்கள் உக்ரைனுடைய இடங்கள் இன்னமும் எங்களுக்கு சேர்த்து கொடுத்துட்டு கூட நாட்டோவில் உக்ரைன் இணைஞ்சுக்கிட்டுமா அப்படின்னு கேட்டாலும் நாங்கள் அதை முடியாதுன்னு தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் லாவ்ரோவ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த பிரச்சனை இப்போதைக்கு முடிய போவது கிடையாது. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்குறப்போ ரொம்ப ஆவலாக வந்திருக்கு நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டும். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.